ஏங்க அவசரப்பட்டு ஓகே சொல்லிட்டோம்னு ஃபீல் பண்ணீங்கன்னா பிடிக்கலன்னு கூட சொல்லிக்கோங்க நான் எதுவும் நினச்சிக்க மாட்டேன் எங்கள் அப்பா உங்களை பற்றி எல்லாமே என்கிட்ட சொல்லிட்டாரு எனக்கு எல்லாமே ஓகே தான் ஆனால் உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயம் மட்டும் கேட்கணும் என்ன வேலைக்கு போகிறேன் என்ன சேலரி வாங்குறேன் கார் இருக்கா பைக் இருக்கா சொந்தமாக வீட்டு இருக்கா இதானே கேட்க போறீங்க இது எதுவுமே நான் உங்ககிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணல ஓ எனக்கு அதை விட இம்பார்ட்டண்டாக ஒரு விஷயம் கேட்கணும் இருக்கேன் ம் கேளுங்க இதுக்கு முன்னாடி யாரையாச்சும் லவ் பண்ணிருக்கீங்களா நம்மளோட எக்ஸ் வச்சு ஒரு டெலிபோன் டைரக்டரியே போட முடியும் இவை இந்த நேரத்தில் எதாவது கேட்குறா பேசாமல் உண்மையை சொல்லிடுவோமா ஆ என்ன இவை இப்படி கேட்டுட்டாலே தப்பா நினைக்காதீங்க பிகாஸ் எனக்கு வரப்போற ஹஸ்பண்ட் இது வரைக்கும் எந்த பொண்ணையும் லவ் பண்ணியிருக்க கூடாதுன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுற பொண்ணு நான் அதுக்கு உங்கள் அப்பா உனக்கு டைனோசர் காலத்தில் தான் மாப்பிள்ளை பார்த்துருக்கணும்

சாரி என்னை யாராவது நம்பலனா கொஞ்சம் எமோஷனல் ஆயிடுவேன் எமோஷனலா போய் கூட சொல்லலாம் நான் எப்படி உங்களை நம்புறது வேணா என் வீட்டில் இல்லை என் ஃப்ரெண்ட்ஸ்ட்ட கூட கேட்டு பாருங்க திருமதி செல்வத்தில் வர செல்வம் மாதிரி குடும்பத்துக்காக உழைப்பான் கூட பிறந்தவங்களுக்காக உசுரை கொடுப்பான் கட்டி போற பொண்ணு கண்களகாம பார்த்து பண்ணு அப்படி நிறைய சொல்லுவாங்க அவங்க எல்லாரும் உங்களுக்கு சாதகமா தான் சொல்லுவாங்க ஆட என்னங்க நீங்க உண்மையை சொன்னால் நம்ப மாட்டேங்கிறீங்க உண்மையை கேட்டு தெரிஞ்சுக்கங்கனால கேட்க மாட்டேங்கிறீங்க வேற என்ன தாங்க பண்றது அது எப்படி ஒரு பையன் அவன் லைஃப்ல ஒரு பொண்ணு கூட லவ் பண்ணாம இருந்திருக்க முடியும் இங்க பாருங்க உங்களுக்கு வரப்போற ஹஸ்பண்ட் யாரையும் லவ் பண்ணிருக்க கூடாதுன்னு நினைச்சிருந்தீங்க அப்ப உங்க ஆசையை நிறைவேற்ற மாதிரி என்ன மாதிரி ஒரு நாலு பசங்க இருக்குதாங்க செய்வாங்க நீங்க சொல்றது நம்பலானும் தோணுது நம்ம வேண்டானும் தோணுது இதுக்கு நீங்க என்ன புடிக்கலன்னு மூஞ்சிக்கனாரவே சொல்லிருக்கலாம் இங்க போச்சா ஒன்னு பண்ணலாம் உங்க ஃபோன் கொடுங்க எதுக்கு சும்மா கொடுங்க இந்தாங்க இப்போ நான் நம்புறேன் நீங்க எந்த பொண்ணையும் லவ் பண்ணது இல்லைன்னு எதை வச்சுங்க அப்படி சொன்னீங்க உங்க கான்டாக்ட் லிஸ்ட்ல ஒரு பொண்ணு நம்பர் கூட இல்லை இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் ட்விட்டர்னு எந்த ஒரு ஆப்ஸும் நீங்க வச்சு பற்றக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு பொண்ணு கிட்ட பேசின மாதிரி தடயமும் இல்லை அதான் அட மக்கு மாமன்யமே ஒருத்தன் பொண்ணை மீட் பண்ண வரேன்னா ஃபோனை கிளியர் பண்ண வருவான்ற பேசிக்கிறவு கூட இல்லை உனக்கு வாழ்க்கை தமிழ்நாடு தேங்க்ஸுங்க இப்போ இந்த நல்ல பையனை நம்பினீங்களே